எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 14ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் போகி பண்டிகை வாழ்த்துக்கள். நாளைக்கு வந்து பொங்கல் பண்டிகை இருக்குது. எல்லாருமே சிறப்பாக அந்த பொங்கலை வந்து ஹாப்பியாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள். ஸோ இந்த பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க. உங்களை நீங்களே செலிப்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு டைம் மாதிரி தான் இந்த பொங்கல் பண்டிகை, தீபாவளி பண்டிகைலாம். நம்மளாம் செலிப்ரேட் பண்ண சொன்னால் யாருமே செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி பண்டிகை வந்தால் தான் நம்மளே கொஞ்சம் ஃப்ரீயாக ஒரு டைம் கொடுத்து நமக்கு ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் பண்டிகை வருஷத்தில் ஒரு தடவை வருது. பொங்கல் வச்சு நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. ரொம்ப அந்த டைமில் ஒரி பண்ண வேணாம், சரியா? இப்போ நம்ம வந்து எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஜனவரி 13ஆம் தேதிக்கான current affairs. 2025ஆம் ஆண்டுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்க. ஸோ ஆன்சர் வந்து சுவாதி சாந்தகுமார். சமீபத்தில் இந்தியா ஜெர்மனி இடையே எத்தனை ஒப்பந்தங்கள் கையொப்பமாகி உள்ளது? ஆன்சர் 19 ஒப்பந்தங்கள் கையொப்பமாயிருக்கு. அயலக தமிழர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? Answer Chennai. PSLV C-62 rocket மூலம் மொத்தம் எத்தனை செயற்கைக்கோள்களை செலுத்த திட்டமிடப்பட்டிருந்தது? மொத்தமா 16 சேட்டலைட்ஸ் அனுப்புறதுக்கு திட்டமிட்டிருப்பாங்க. மிஷன் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சமீபத்தில் செய்திகளில் காணப்படும் சக்ஸ்காம் பள்ளத்தாக்கு தொடர்பான சரியான கூற்றை தேர்வு செய்க. ஸோ ஆன்சர் வந்து தவறான கூற்று தான் கொஸ்டின். தவறான கூற்றை தேர்வு செய்க. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் 3. 1963ல தான் வந்து பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இடையே ஒப்பந்தப்படி பாகிஸ்தானால இந்த சக்ஸ்காம் பள்ளத்தாக்கு சீனாவுக்கு தாரை வார்க்கப்பட்டது. நாட்டின் முதல் வந்தே பாரத் படுக்கை வசதி ரயிலானது எங்கு தொடங்கி வைக்கப்படுகிறது? ஆன்சர் கொல்கத்தால தொடங்கி வைக்கிறாங்க பிரைம் மினிஸ்டர் மோடி. வளர்ச்சி அடைந்த பாரத இந்தியர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் புதுடெல்லி. வெனிசுலாவின் செயல் அதிபராக அறிவித்துக் கொண்ட நபர் யார்? ஆன்சர் டொனால்ட் ட்ரம்ப் தான் தன்னை செயல் அதிபராக அறிவிச்சிருக்காரு. ஸ்பானிஷ் சூப்பர் கோப்பை கால்பந்து போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றது? ஆன்சர் பார்சிலோனா அணி. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஸோ ஜனவரி 14ஆம் தேதிக்கான current affairs பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன குவாட் அப்படின்னா, be patient, everything comes to you in the right moment. அதாவது பொறுமையாக இருங்க, உங்களுக்கு தேவையான எல்லாமே சரியான நேரத்தில் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தான் இந்த குவாட். ஸோ ஒரு சில எக்ஸாமில் ஒரு சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆஸ்பிரண்ட் வந்து ஒரே டைமில் 4-5 எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. அதில் எது வேணும் அப்படிங்கிறத அவங்க சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்கள் பொறுமையாக படிச்சுக்கிட்டே வாங்க, சரியான நேரத்தில் உங்களுக்கு தேவையான எல்லாமே உங்களை வந்து சேரும். ஸோ நீங்கள் ஒரி பண்ணுறதுனால இது மாறாது. நீங்கள் பொறுமையாக அதுக்கான வேலையை பண்ணிகிட்டே இருக்கும்போது கடைசியாக உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ இப்போ current affairs பார்க்கலாம். இம்பார்ட்டன்ட் டே 37வது தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் இந்த வருஷம் செலிப்ரேட் பண்ணுறோம். ஜனவரி 11லேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த national road safety week. Road safety அப்படின்னா சாலைகளில் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும், ஹெல்மெட் போட்டு போகணும், ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 1989 செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து இப்போ இந்த வருஷம் 37th national road safety week வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அடுத்து தமிழ்நாடு current affairs. இந்தியாவிலேயே முதன்முறையாக எந்த மாநிலம் தனக்கென்று தனி செயற்கை நுண்ணறிவு மையத்தை அமைக்கிறது? ஆன்சர் தமிழ்நாடு. இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடு தான் தனக்குன்னு ஒரு செயற்கை நுண்ணறிவு மையத்தை வந்து அமைக்கிறாங்க. இதுக்காக சென்னை ஐஐடியோட சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தையும் தமிழ்நாடு மேற்கொண்டிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த செயற்கை நுண்ணறிவு மையம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதுல வந்து தமிழ்நாடு அரசுடைய அனைத்து துறைகளுடைய தரவுகள்லாம் இதுல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இந்த மாதிரி செயற்கை நுண்ணறிவு மையம் அமைக்கிறதன் மூலமா நம்ம புதுசா ஸ்டார்ட் அப் கம்பெனி ஸ்டார்ட் பண்றதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ எப்படின்னா மத்திய அரசோட நம்ம சேர்ந்து தான் ஆலோசனை நடத்தி ஆய்வு பண்ணி புதிய ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கு. அப்படி இல்லாம இப்படி ஒரு செயற்கை நுண்ணறிவு மையம் கொண்டு வந்துட்டாங்கன்னா இதுலேயே நம்ம புதிய ஸ்டார்ட் அப் கம்பெனி ஸ்டார்ட் பண்றதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய அரசு தகவல்கள் எல்லாமே பாதுகாப்பாக இந்த செயற்கை நுண்ணறிவு மையத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக ஒப்பந்தம். ஸோ தமிழக அரசு பார்த்தீங்கன்னா சென்னை ஐஐடியோட சேர்ந்து சர்வம் ஏஐ அப்படிங்கிற நிறுவனத்தோட அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தப்படி பார்த்தீங்கன்னா 10,000 கோடி மதிப்பீட்டில் இந்த செயற்கை நுண்ணறிவு மையமானது அமைக்கப்பட இருக்கு. ஸோ ஒரு மாநிலம் தனக்குன்னு ஒரு செயற்கை நுண்ணறிவு மையத்தை அமைக்கிறது இதான் ஃபர்ஸ்ட் டைம் அது தமிழ்நாட்டில் அமைக்கிறாங்க. Next national current affairs. நாட்டில் குடியுரிமை பெற்றவர்கள் மட்டுமே வாக்களிக்க தகுதியுடையவர்கள் என கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? Answer article 326. So இப்போ ஒருத்தவங்க வந்து வாக்களிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க 18 வயது நிரம்பியவங்களா இருக்கணும். அடுத்து அவங்க இந்திய குடிமகனாக இருக்கணும், அப்புறம் 18 வயது நிறைவடைந்தவங்க தான் வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வாக்காளர் பட்டியலில் ஒருத்தருடைய நேம் இருக்கணும் அல்லது நீக்கணும் அப்படின்னா அது யாரோட வேலை அப்படின்னா தேர்தல் ஆணையத்தோட வேலை தான் அது. ஸோ எதன்படி வாக்காளர் பட்டியலில் ஒருத்தவங்க இருக்காங்க, குடியுரிமை இருக்கு, ப்ளஸ் 18+ ஏஜஸ், அதாவது 18 வயது நிரம்பியவராக இருக்காரு அப்படின்னா வாக்காளர் பட்டியலில் இருக்காங்க. இதை அவங்க நிறைவு செய்யலை அப்படின்னா அவங்கள வாக்காளர் பட்டியல்லேருந்து நீக்கிடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த ஆதாரங்களை வழங்கும் போது மறுபடியும் அந்த பட்டியலில் சேர்க்க முடியும். ஸோ இதை பற்றி தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரம் பற்றி ஒரு சில விஷயங்கள் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சுருப்பாங்க. அதை விசாரித்த உச்சநீதிமன்றத்தில் நம்ம தேர்தல் ஆணையம் வந்து குடியுரிமை இருந்தால் தான் வந்து ஆட் பண்ண முடியும், குடியுரிமை இல்லாத பட்சத்தில் அதை நீக்க முடியும், வாக்காளர் பட்டியலை வந்து மாற்றுவதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. ஸோ நாட்டில் குடியுரிமை பெற்றவங்க தான் வாக்களிக்க தகுதி பெற்றவங்கன்னு சொல்லக்கூடியது ஆர்டிகல் 326. ஒருத்தர் வந்து இந்தியாவில் வாக்காளர் இல்லாததை உறுதி செய்யக்கூடிய பொறுப்பு அப்படிங்கிறது யாருக்கு இருக்குன்னா தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. குடியுரிமை பத்தி அரசமைப்பு சட்டத்துடைய இரண்டாவது பகுதி, அதாவது பார்ட் 2ல வந்து சொல்லியிருப்பாங்க இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல. 1947 நமக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு. 1949 அரசமைப்பு சட்டம்ங்கிறது இறுதி செய்யப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு 1950 நடைமுறைக்கு வந்ததுன்னு பார்த்தோம். இந்த அரசமைப்பு சட்டம் அந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட தேதி என்ன, அதை வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதை கூட நம்ம அரசமைப்பு சட்ட தினமா செலிப்ரேட் பண்றோம், அது எப்பன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ அதுக்கப்புறமா இந்திய அரசமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அமல்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமா 1952 ஃபர்ஸ்ட் டைம் வந்து பொது தேர்தல் அப்படிங்கிறது நடத்துறாங்க. 1955 குடியுரிமை சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ ஃபைனலா 2019க்குள்ள 19ஆம் ஆண்டு திருத்தம் மேற்கொண்டிருந்தாங்க லாஸ்டா அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். So next Tamil Nadu topic. Tamil Nadu ஊர்காவல் படையில் முதல் கட்டமாக எத்தனை திருநங்கைகள் சேர்க்கப்பட்டுள்ளனர்? ஆன்சர் 50 பேர். ஸோ இப்போ ஊர்காவல் படை அப்படின்னா என்னன்னா, போலீஸ்க்கு உதவுறதுக்காக, காவலர்களுக்கு உதவுறதுக்காக தான் ஊர்காவல் படை அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்றாங்க. அதாவது இப்போ இரவு நேரத்துல ரோந்து பண்ணி போகிறது. நெக்ஸ்ட் இப்போ திருவிழாக்கள் அப்படின்னா அந்த டைம்ல நிறைய போலீஸோட உதவி, அவங்களோட செக்யூரிட்டி அப்படிங்கிறது அவசியமா இருக்கனால அந்த திருவிழாக்கள் டைம்ல இந்த ஊர்காவல் படையினரை வந்து கொண்டாந்து செக்யூரிட்டிக்கு யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து ஏதாவது பேரிடர்கள் ஏற்படுது அப்படின்னா அந்த டைம்ல காவலர்களுக்கு உதவியாக ஊர்காவல் படையினர் வந்து செயல்படுறாங்க. அதுக்காக தான் இந்த ஊர்காவல் படையை தொடங்கினாங்க. இந்த ஊர்காவல் படையில திருநங்கைகளை சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல அறிவிச்சிருப்பாங்க, தமிழ்நாடு பட்ஜெட்ல. ஸோ அதன்படி முதல் கட்டமா 50 திருநங்கைகளுக்கு அதுக்கான பயிற்சிகளானது அளிக்கப்பட்டு இப்போ அவங்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காங்க. ஊர்காவல் படையில 50 திருநங்கைகள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதுக்கான பணி நியமன ஆணைகளை வழங்கியிருக்காங்க. இதை பத்தி எந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருப்பாங்கன்னா 2025 to 26ஆம் நிதியாண்டுக்கான தமிழ்நாடு பட்ஜெட்ல தான் வந்து அறிவிச்சிருப்பாங்க. அதுக்கடுத்து இந்த கோவில் எல்லாம் பணி புரிஞ்சுட்டு ஓய்வு பெற்றிருப்பாங்க. அதே மாதிரி குடும்ப ஓய்வூதியம் பெற்று வரவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பொங்கல் கருணை கொடையாக 2000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இண்டெக்ஸ் அண்ட் ரிப்போர்ட், இது நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். உலக அளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஸோ நம்ம கச்சா எண்ணெயை பொறுத்த வரைக்கும் நம்ம இம்போர்ட்டை நம்பி தான் இருக்கோம். அதிகமாக நம்ம வெளிநாடுகளிலிருந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உலக அளவில் அதிகமாக கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடிய நாடாக மூன்றாவது இடத்துல நம்ம இந்தியா இருக்கு. அதுலேயே வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போருக்கு அப்புறம் ரஷ்யாவுக்கு நிறைய நாடுகள் பொருளாதார தடையை விதிச்சிட்டாங்க. ஸோ அதை அடுத்து ரஷ்யா வந்து கம்மி ரேட்டுக்கு வந்து இந்த கச்சா எண்ணெயை வந்து விநியோகம் செய்கிறாங்க. அதனால ரஷ்யா கிட்டேருந்து அதிகமாக நம்ம வாங்குறோம் கச்சா எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா கூட 50% நமக்கு டாரிஃப் போடுறதா சொல்லியிருப்பாங்க. இன்னுமே தொடர்ந்து ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறவங்களுக்கு 500% டாரிஃப், அதாவது இறக்குமதி வரி விதிக்க போறதாகவும் அவர் சொல்லிட்டு இருக்காரு, நம்ம பார்த்திருப்போம். இந்த நிலைமையில ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடிய முதல் 3 நாடுகள்ல நம்ம இந்தியாவும் இருக்கு. இந்தியா வந்து 3வது இடத்துல இருக்கு. இப்போ கம்மி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. அதிகமா யார் வந்து கச்சா எண்ணெய் ரஷ்யா கிட்ட இருந்து இறக்குமதி செய்யறாங்கன்னா சீனா. செகண்ட் பிளேஸ்ல துருக்கி இருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் பெறுறதுல இந்தியா தேர்ட் பிளேஸ். மொத்தமாவே உலக அளவுல கச்சா எண்ணெய் விநியோகம், அதாவது இறக்குமதி செய்யறதுல நம்ம இந்தியா தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்த ரீசன் நியூஸ், உலகிலேயே நெடுஞ்சாலை இணைப்பில் முதலிடத்தில் இந்தியா வந்து இருப்பதாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், நாட்டில் காஃபி உற்பத்தியில ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல கர்நாடகா இருக்கு. சக்தி வாய்ந்த விமானப்படை பட்டியலில் இந்தியா தேர்டு. உலகிலே அதிகபட்சமாக 1 கோடிக்கும் மேலாக ஓலைச்சுவடிகளை சேகரித்த நாடாக இந்தியா இருக்கு. உலக அளவுல 3வது மிகப்பெரிய புத்தாக்க தொழில் கட்டமைப்பு கொண்ட நாடாக இந்தியா இருக்கு. அடுத்து ராம்சார் தலங்கள் பட்டியலில் இந்தியா வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. தமிழ்நாடு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு 20 ராம்சார் தலங்களோட. அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னைசேஷன், 2025ஆம் ஆண்டுக்கான அண்ணா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் துரைமுருகன். தமிழக அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு தான் இப்போ இந்த 2025ஆம் ஆண்டுக்கான அண்ணா விருது அப்படிங்கிறது அறிவிச்சிருக்காங்க. ஸோ அண்ணா விருது, பாரதியார் விருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விருது, பெரியார் விருதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. யார் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அதுல அண்ணா விருது வந்து துரைமுருகன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ 2025ஆம் ஆண்டுக்கான அண்ணா விருது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பெரியார் விருது அப்படிங்கிறது அருள்மொழி என்பவருக்கு அறிவிச்சிருக்காங்க. திருவிக விருது வே இறையன்பு, தலைமைச் செயலராக இருந்தார் இல்லையா இதுக்கு முன்னாடி முன்னாள் தலைமைச் செயலர், அவருக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன விருது? திருவிக விருது. பாரதியார் விருது அப்படிங்கிறது நெல்லை ஜெயந்தாவுக்கு அறிவிச்சிருக்காங்க. பாரதிதாசன் விருது கவிஞர் யுகபாரதிக்கு அறிவிச்சிருக்காங்க. எகெயின் சொல்றேன், துரைமுருகன் அவர்களுக்கு அண்ணா விருது, பெரியார் விருது அருள்மொழி, திருவிக விருது இறையன்பு, பாரதியார் விருது நெல்லை ஜெயந்தா, பாரதிதாசன் விருது கவிஞர் யுகபாரதி. அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னைசேஷன் 2026ஆம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் மு.பெ. சக்திவேல் முருகனார். ஸோ மு.பெ. சத்தியவேல் முருகனார் என்பவருக்கு தான் 2026ஆம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது அப்படிங்கிறது அறிவிச்சிருக்காங்க. ஸோ 2026ஆம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது ஆகம அறிஞர் மு.பெ. சத்தியவேல் முருகனார் என்பவருக்கு அறிவிச்சிருக்காங்க. அடுத்து அம்பேத்கர் விருது யாருக்கு கொடுத்திருக்காங்கன்னா சிந்தனை செல்வனுக்கு கொடுத்திருக்காங்க. காமராஜர் விருதானது SM Hidayatullah, SM Hidayatullah. கியாபே விஸ்வநாதன் விருது இது யாருக்குன்னா சு செல்லப்பா.
கலைஞர் விருது பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் விடுதலை விரும்பி என்பவருக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த விருதெல்லாம் பார்த்துக்கணும், உங்களுக்கு பொறுத்துகளெல்லாம் கேட்பாங்க. தமிழக அரசு விருதுங்கிறனால கம்பல்சரி பார்த்துக்கோங்க. இந்த விருது பெறாங்க இல்லையா, இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் விருது தொகை கொடுக்குறாங்க. 1 பவுன் தங்கப்பதக்கம் தகுதியுரையானது வழங்கப்படுகிறது. அடுத்து அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னைசேஷன் 2025ஆம் ஆண்டுக்கான இலக்கிய மாமணி விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் வந்து அனைவருமே. தா ராமலிங்கம், சி மகேந்திரன், ரா நரேந்திரகுமார் இவங்க 3 பேருக்கு இலக்கிய மாமணி விருதானது அறிவிச்சிருக்காங்க. அது 3 பேருக்கு ஒவ்வொரு கேட்டகரியில வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னா மரபு தமிழ் அப்படிங்கிற பிரிவுல இந்த கலை இலக்கிய மாமணி விருதுங்கிறது தா ராமலிங்கம் அவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. ஆய்வு தமிழ் அப்படிங்கிற பிரிவுல சி மகேந்திரன் அவர்களுக்கும், படைப்பு தமிழ் அப்படிங்கிற பிரிவுல ரா நரேந்திரகுமார் அவர்களுக்கும் அறிவிச்சிருக்காங்க. இந்த விருது எல்லாத்தையும் திருவள்ளுவர் திருநாள் அன்னைக்கு, திருவள்ளுவர் திருநாள் அப்படின்னா தை மாதத்துடைய 2ஆம் நாள் தான் திருவள்ளுவர் நாளாக நம்ம செலிப்ரேட் பண்றோம். இப்போ ஜனவரி 16 தான் அந்த திருவள்ளுவர் திருநாள் வருது, அப்போ வந்து கொடுப்பாங்க. Next defence current affairs. மூன்றாம் தலைமுறையை சேர்ந்த MPATGM, அதாவது man portable anti tank guided missile ஏவுகணையானது எங்கு வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது? ஆன்சர் மகாராஷ்டிரால தான் இப்போ மூன்றாம் தலைமுறை தேர்ட் ஜென்ரேஷனை சேர்ந்த MPATGM அப்படிங்கிற ஒரு ஏவுகணையை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் மேன் போர்ட்டபிள் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ வீரர் அதை வந்து சுமந்து செல்ல முடியும். அந்த மாதிரி உள்ளதுதான் மேன் போர்ட்டபிள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு இராணுவ வீரர் அந்த ஏவுகணையை சுமந்து செல்ல முடியும். இதை வச்சு எதை அழிப்பாங்க அப்படின்னா டேங்க், ஆன்டி டேங்க் மிசைல் தானே நம்ம பார்க்குறோம். ஸோ டேங்க் அப்படிங்கிறது இந்த பீரங்கி வாகனமாக இருக்கலாம், கவச வாகனங்களாக இருக்கலாம். ஸோ அப்படியே சுட்டுக்கிட்டே வர்ற மாதிரி ஒரு சில வாகனங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஆன்டி டேங்க், அதாவது டேங்கை அழிக்கக்கூடிய ஒரு ஏவுகணை, மேன் போர்ட்டபிள் ஏவுகணை தான் இந்த MPATGM அப்படிங்கிறது. Man portable anti tank guided missile. இது தேர்ட் ஜென்ரேஷனை சேர்ந்த இந்த ஏவுகணையை DRDO, defence research and development organisation, அதாவது பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, மகாராஷ்டிரால அகில்யா நகர்ல வெற்றிகரமாக டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. DRDO பத்தி பார்த்தோம்னா அதோடைய தலைவர் சமீர் வி காமத் இருக்காரு. ஹெட் குவார்டர் வந்து நியூ டெல்லியில இருக்கு. இது தொடங்கப்பட்டது 1958. அடுத்த ரீசன்ட் நியூஸ் பார்க்கலாம். ரீசன்ட் நியூஸ், பிருத்திவி 2 அப்படிங்கிற ஏவுகணை 5000 கிலோ எடை கொண்ட ஆயுதங்களை சுமந்து செல்ல முடியும். எவ்வளோ கிலோமீட்டருக்கு செல்லும்னா 350 கிலோமீட்டருக்கு செல்லக்கூடியது. அக்னி 1 அப்படிங்கிறது 1000 கிலோ எடை உள்ள ஆயுதங்களை சுமந்து செல்ல முடியும், அதாவது வெடிபொருளை சுமந்து செல்ல முடியும். 700லேருந்து 900 கிலோமீட்டர் தொலைவுக்கு போக முடியும், அங்கே உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்க முடியும். 500லேருந்து 1000 கிலோ எடை உள்ள ஆயுதங்களை சுமந்து செல்ல முடியும் இந்த பிரளய ஏவுகணையினால. அக்னி 5 அப்படிங்கிற பாலிஸ்டிக் ஏவுகணை இப்போ ரீசெண்டாக ஒடிசால சந்திப்பூர்ல டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது 5000 கிலோமீட்டர் தொலைவிலான இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடியது.
Next short news. So இப்போ அமெரிக்கா பார்த்தீங்கன்னா ஈரான் மீது 25% வந்து இறக்குமதி வரி விதிக்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா அங்கே ஈரானில் உள்ள ஆட்சிக்கு எதிராக மக்கள் போராடுறாங்க, அந்த போராட்டத்தை ஒடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டி அங்கே வந்து இந்த 25% டாரிஃப் போட போகிறதா சொல்லியிருக்காரு Donald Trump. So today current affairs revision பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஏற்கனவே சொல்லிட்டேன், இருந்தாலும் நாளைக்கு எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சிறப்பாக ஹாப்பியாக சந்தோஷமாக வந்து கொண்டாடுங்க. எதை பற்றி யோசிக்க வேணாம். நமக்கு அந்த மூமெண்ட் வந்து பொங்கல் அப்படிங்கிறது ஒரு வருஷத்தில் ஒரு தடவை தான் வரும். ஸோ அதை நல்லா செலிப்ரேட் பண்ணி சந்தோஷமாக இருங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு ஹாப்பியான விஷயம் என்னென்னா ஆஃபர். நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து ஆஃபர் போடுறோம். ஒரு 3 டேஸ்க்கு ஆஃபர் இருக்கும். எது எதுலலாம் ஆஃபர் இருக்குங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருப்போம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஆஃபர் இந்த 3 டேஸ், இப்போ 15, 16, 17 இந்த 3 நாள் இருக்குது. அந்த 3 நாளுக்குள்ளே நீங்கள் ஆஃபருக்கு பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, இப்போது ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவிலேயே முதன்முறையாக எந்த மாநிலம் தனக்கென்று தனி செயற்கை நுண்ணறிவு மையத்தை அமைக்கிறது? ஆன்சர் தமிழ்நாடு. நாட்டில் குடியுரிமை பெற்றவர்கள் மட்டுமே வாக்களிக்க தகுதி உடையவர்கள் என்று கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? Answer article 326. So Tamil Nadu ஊர்காவல் படையில் முதல் கட்டமாக எத்தனை திருநங்கைகள் சேர்க்கப்படுகின்றனர்? ஆன்சர் 50 பேர். உலக அளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. 2025ஆம் ஆண்டுக்கான அண்ணா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் துரைமுருகன். 2026ஆம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் மு.பெ. சத்தியவேல் முருகனார். 2025ஆம் ஆண்டுக்கான இலக்கிய மாமணி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அனைவரும். தா. ராமலிங்கம், மகேந்திரன், நரேந்திரகுமார். மூன்றாம் தலைமுறையை சேர்ந்த MPDGM ஏவுகணையானது எங்கு வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது? ஆன்சர் மகாராஷ்டிரா. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.